ஆரம்பத்தில் என்ன பேசினாங்கன்னா, Congress ஓட கூட்டணி போக வாய்ப்புகள் உண்டு அப்படின்னாங்க. அப்புறமேட்டு என்டிஏ கூட்டணினாங்க. இப்போ இருக்கிற வழியில் Trump.
அடுத்து Trump கட்சி கூட கூட்டணி, அடுத்து பிரசாந்த் கிஷோருடைய பீகார் கட்சியோட கூட்டணி, அடுத்து தெலுங்கானாவில் ரேவந்த் ரெட்டியோட கூட்டணி, அடுத்து பவன் கல்யாண்.
ம்.
இப்படியே நம்ம ஆளுங்களுக்கு எழுத ஒன்றும் முடியல. இன்னைக்கு கூட அதை எழுதி வச்சுக்கிறான்.
ம்.
என்டிஏ கூட கூட்டணின்றதை அவங்களால மறுக்க முடியல. அதனால் என்டிஏ கூட கூட்டணி. எடப்பாடியுடன் மேடை ஏற மாட்டார். ஒன்றவன் சொன்னாரா Vijay, எடப்பாடியுடன் மேடை ஏற மாட்டேன்?
ம்.
இந்த மாதிரி உருட்டு. இதே உருட்டு தான் போன வாரம் என்ன உருட்டுனாங்கன்னா, Congress உடன் கூட்டணி, கை கோர்க்கிறார், ராகுலுடன் கை கோர்ப்பு அப்படின்னு.
ம்.
அதோட ஒரு பத்திரிக்கை ஃப்ரண்ட் பேஜில் Congress நிர்வாகிகளை இழுக்க அசைன்மெண்ட், கட்சியினருக்கு Vijay அசைன்மெண்ட்டு.
ம். ம்.
ஏ எத்தனை பேர் யாரா கட்சியினர்? மொத்தமே நாலு பேர் தாங்கிறான். அதில் ஒருத்தர் தலைமுறை வாட்டி இப்போ தான் வந்துக்கிறாரு. இன்னும் தாடி சேவ் பண்ணல,
ஓ! இன்னும் பண்ணலையா சார் அவரு?
இன்னும் பண்ணல. அடுத்து ஆதவ் அர்ஜுனா, அடுத்து சிடி நிர்மல்குமார், அடுத்து அருண்ராஜ். அருண்ராஜை நேர்ந்து விட்டாங்க. ஃபுல்லாக சென்று என்டிடிவி டைம்ஸ் now என்று பேட்டி அளித்து வருவாயாக, ஒரு மண்டலம் வெளியே சுற்றி கொண்டிருப்பாயாக அப்படின்னு அவரை. இவங்கெல்லாம் இப்படி இப்படி சிட்டி நிர்மல், நீங்கள் வந்து இந்த மருது இது தேவர் குரு பூஜை இந்த மாதிரி விஷயங்களுக்காக நீ செல்வாயாக அப்படின்னு. புஸ்ஸி, நான் வழக்கமாக காட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்குவாங்க. ஆ ரைட் ரைட் அப்படியே பார்த்துக்கோ, இங்கே யாரையும் உள்ளே விடாமல் பார்த்துக்குவேன். ரைட் ரைட் கூட ஒருத்தங்கிறாப்புல ஜானு, அவரும் பார்த்துக்குவாருங்க. நான் எப்போ கண் அசந்தனா அவர் பார்த்துக்குவார்.
ம்.
கட்சியை வழங்காமல் பண்ணுறதுக்கு என்ன வேலையோ நான் அவர் பார்த்துக்குவாருங்க. ரைட்டு. வேறு யார் இருக்கிறா? வேறு யாரும் இல்லை. பெண் பிரதிநிதி ஆ அவங்க இருக்காங்க. வழக்கமாக மேடை போட்டால் வந்து நின்றுவாங்க.